பட்டியலினத்தைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட வகுப்பார் ஒருவர் கோவில் அர்ச்சகராகி மந்திரம் ஓத வேண்டும் என்று தந்தை பெரியார் சொன்னார். அப்பொழுது அவரிடம் கேட்டார்கள், ஐயா நீங்கள் தான் கடவுள் இல்லை என்று சொல்கிறீர்களே, இதற்காக அர்ச்சகர் யார் அர்ச்சகராக இருந்தால் என்ன? ஐயா தம்பி, நான் அந்த கடவுளை வந்து இவர் பார்ப்பனர்கள் ஆக்கி கொண்ட கடவுள்தான். அவர் காலையில் ஒரு மந்திரம் சொல்கிறார், உடனே அந்த கல், இந்த கல்லே இந்த நொடி முதல் நீ கடவுள் என்கிறார். பிறகு இரவு ஒரு சிறிய பொம்மை எடுத்துக்கொண்டு பள்ளியறையில் படுக்க வைக்கும் பொழுது இன்னொரு மந்திரம் சொல்லி கல்லே நீ இந்த நொடி முதல் கடவுள் இல்லை என்று சொல்கிறார். இப்படி காலையிலும் மாலையிலும் சொல்லி இந்த கல்லை கடவுள் என்று சொல்கிறார்கள். இந்த மந்திரத்தை யார் தான் சொன்னால் என்ன? அப்படி ஒரு பட்டியலினத்தார் ஒருவர் அர்ச்சகராக கோயிலுக்குள் புகுந்து விட்டால் பார்ப்பனர்களே வெளியே வந்து இது கல், கடவுள் இல்லை, கல் என்று சொல்லிவிடுவார்கள். அத்தோடு என் வேலை முடிந்துவிடும், நான் என் பிரச்சாரத்தை நிறுத்தி விடுவேன் என்று தந்தை பெரியார் சொன்னார். அவர் இறந்த பொழுது கலைஞர் தாழ்த்தப்பட்டோரை அர்ச்சகராக்க முயற்சிக்க அந்த எப்படியும் நாங்கள் ஆக்குவோம் என்று உறுதி கூறினார். அதற்கு ஒரு 2006 ஒரு சட்டம் கொண்டு வந்தார். அனைத்து சாதியாரும் அர்ச்சகராகலாம் என்று. அதற்கான ஆகம பயிற்சிகள் எல்லாம் கொடுத்து தேர்வு பெற்றவர்கள் 10 ஆண்டுகளாகியும் பயிற்சி அந்த கோயில்களில் பணியில் அமர்த்த முடியவில்லை. ஏனென்றால் இவர்கள் எல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அங்கே இருப்பவர்கள் 80 விழுக்காடு அவர்கள் தான் உயர் சாதியினர் தான் இருக்கிறார்கள். எனவே இந்த சட்டத்துக்கு தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு 2 நாளைக்கு முன்பு தமிழ்நாட்டில் ஆகம விதிகள் அல்லாத கோயில்களில் அர்ச்சகர்களை அனைத்து சாதியரும் அர்ச்சகர் ஆகலாம், ஆகம விதிப்படி நடக்கின்ற கோயில்கள் என்ன என்று 3 மாதத்திற்குள் கண்டறிய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த ஆகம விதி யாழ்ப்பாணம் மறவன்புலவு தமிழறிஞர் சச்சியானந்தன் ஐயா அவர்கள் அங்கே உள்ள சிவசேனா இயக்க தலைவர், சைவ நெறி வாழ்பவர். அவர் சொல்கிறார், ஆகம விதிகளின்படி நடக்கின்ற கோயில்கள் இன்று தமிழ்நாட்டில் உலகத்தில் ஒரு கோயில் கூட கிடையாது. ஏனென்றால் லிங்கம் என்று சொன்னால் அது ஆண் பெண் உறுப்புகள் இணைந்த வடிவம், அதுதான் கடவுள் அது என்று சொல்லி தஞ்சாவூர் கோவிலில் லிங்கம் மட்டும்தான் கட்டினார் ராஜராஜ சோழன். அவர் அம்மன் கோவில் கட்டவில்லை. கைலாயநாதர் காஞ்ச பல்லவர்கள் கட்டிய கைலாயநாதர் கோயிலில் லிங்கம் மட்டும்தான் இருக்கிறது, அம்மன் கோவில் கிடையாது. இந்த இரண்டு உருவம் இணைந்த லிங்கம் இருக்கும் பொழுது தனியாக அம்மன் கோவில் கட்டினால் அது ஆகம விதி கிடையாது. இப்படி 28 ஆகமங்களும் சொல்கின்றன. ஆகவே எந்த கோயில்களில் லிங்கம் இருக்கின்றதோ அந்த கோயிலில் அம்மன் கோயில் இருந்தால் அது ஆகம விதி கோயில் கிடையாது. அடுத்தது திருக்கேதீஸ்வரம் கோயிலில் நவக்கிரகத்தை கொண்டு வந்து வைத்தார்கள். அதை அங்கே இருந்த சைவ அறிஞர்கள் எதிர்த்து லிங்கம் வைத்த கோயிலில் நவக்கிரகங்கள் இருந்தால் அது ஆகம விதிகளுக்கு புறம்பானது என்று சொல்லி அந்த அதை கடுமையாக எதிர்த்து அந்த குழுவில் இருந்த அறிஞர்கள் எல்லாம் விலகி கொண்டார்கள். மலேசியாவில் முருகன் கோயில் ராஜராஜேஸ்வரி அம்மன் சிலையை கொண்டு வந்து வைத்தார்கள். அதற்கு தர்மபுரம் ஆதீனத்திடம் கேட்டார்கள். அவர் வந்து ஆகம விதிப்படி முருகன் கோயில் ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயில் வைக்கக்கூடாது என்றார்கள். ஆனால் வேறு சிலர் வந்து இன்னொருவரிடம் பேசி அதை அம்மன் கோயில் வைக்கலாம் என்று எழுதி கொண்டு போனார்கள். எனவே அப்படி எழுதி கொடுத்தவரை தர்மபுரம் ஆதீனம் பதவியிலிருந்து நீக்கி விரட்டி விட்டது. அவர் இப்பொழுது அங்கே தனியாக ஒரு ஆகம பள்ளி நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி ஆகமம் என்பது எல்லாமே அண்டப்புழுகு ஆகாச புழுகு தான். எல்லாமே அந்த காலத்தில் கரண்ட் கிடையாது, எல்லா கோயிலையும் இருட்டாக கிடந்தது, மின் விளக்கு கிடையாது, எண்ணெய் விளக்கு ஏற்றினார்கள். இப்போ எல்லா கோயிலும் கிறிஸ்தவர்கள் கண்டுபிடித்த மின்சாரம் பயன்படுத்துகின்றார்களே, அது எந்த ஆகம விதி? கோயில் திருவிழாக்களுக்கு ஜெனரேட்டர், பெட்ரோல், டீசல் ஓடுகிறது. அது முஸ்லீம் நாடுகளிலிருந்து வருகின்ற பெட்ரோல் டீசல், அது எந்த ஆகம விதியின்படி பயன்படுத்துகின்றார்கள்? எனவே இன்று உலகில் ஆகம விதியின்படி ஒரு கோயிலும் இல்லை, எல்லாமே அண்டப்புழுகு ஆகாச புழுகு தான்.